ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே soft நல்ல டேஸ்டியாக வாயில் வச்சு அப்படியே கரையக்கூடிய அவ்வளோ சூப்பரான biscuit pudding தான் செய்ய போகிறோம். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா smooth soft இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் அரைக்காப்படி, அதாவது நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து சிம்மில் வச்சு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அப்படியே ஒரு தேன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அடுப்பில் வச்சு கிண்டிக்கலாம். இது இந்த நூறு கிராம் அளவுக்கு நம்ம இந்த கேரமல் செய்கிறோம் இல்லையா, அது வந்து சரியான அளவாக இருக்கும். இதை விட குறைச்சலாக செய்யும்போது அந்த அதுலேருந்து அந்த ப்ரெட்டில் அந்த pudding மேலே அந்த ஜூஸ் மாதிரி நம்ம செய்கிறோம் இல்லையா அந்த கேரமல், அதெல்லாம் ஃபுல்லாக அதில் ஒழுகி வந்திருக்கும். அப்போ அதை எடுத்து கட் பண்ணி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே லேசாக தண்ணி சுண்டிடும். மறுபடி அந்த லேசாக அப்படியே கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். மறுபடியும் நம்ம கரைக்கும் போது இந்த மாதிரி தேன் கலரில் வர ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்பவும் நம்ம அதிக நேரம் வச்சுருந்தோம்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் கசக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் இன்னும் கொஞ்சோண்டு டார்க் கலர், இந்த டார்க் கலர் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த pudding செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதை ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த pudding செய்கிறதுக்கு நம்ம பேஸை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜார்லேயே நான் எல்லாத்தையுமே கலந்து செஞ்சுக்கிறேன். நம்ம முட்டையெல்லாம் கையாலெல்லாம் நம்ம பீட் பண்ண தேவையில்ல. மிக்சர் ஜார்லேயே எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கலந்துக்கும் போது ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு வேலை சீக்கிரமாக சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுக்கு நான் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கேன், அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து மேரி biscuit எடுத்துருக்கேன், அதையும் அது கூட நல்லா ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம மேரி biscuit தான் சேர்த்துக்கணும்னு இல்லை, நம்மளுக்கு எந்த biscuit விருப்பமாக இருக்கோ அந்த biscuit கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பண்ணிக்கலாம். நல்லா தூளாக நல்லா பொ நல்லா பொடியாகிற அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு சல்லடை மாதிரி வச்சு சலிச்சுக்கிட்டோம்னா அதில் இந்த ஏலக்காய் தூள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம கடைசியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு கூட ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு முட்டை அளவுக்கு தேவைப்படும். அந்த ரெண்டு முட்டையுமே மிக்சி ஜார்லேயே சேர்த்து ஊற்றிக்கலாம். நம்ம கையால் பீட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மெனக்கெட்ட மாதிரி இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் ஓட்டினோம்னா நம்மளுக்கு வேலை சிம்பிளாக முடிகிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இந்த முட்டை கவுச்சி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஏலக்காய்லாம் சேர்க்குறோம். அது ஏலக்காய் சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வெனிலா எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா இந்த ஏலக்காயே போதும். அந்த பவுடரையும் அந்த ஏலக்காயையும் சேர்த்து நம்ம அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த முட்டையை சேர்த்து நம்ம ஒரு ஓட்டல் ஓ ஓட்டியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கப், அதாவது ஒரு ஐம்பது கிராம், அரைக்காப்படியிலே அதை விட கம்மி, அந்த காப்படியில் கால்வாசி அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். இதுவே போதுமான அளவு ஜீனி. இதுக்கு மேலே சேர்த்தோம்னா நம்மளுக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் அது கூட சேர்த்துக்கலாம். சூடாக சேர்த்துட்டோம்னா நம்ம அதை முட்டை சேர்த்துருக்கிறதுனால திரிஞ்சு திரிஞ்சு போயிடும். அதனால நம்மளுக்கு காய்ச்சி ஆற வச்சு அந்த பாலை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஓட்டிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று கலந்து வர அளவுக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முப்பது நாற்பது செகண்ட் அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக நல்லா எல்லாம் ஒன்று கலந்து வரும் நம்மளுக்கு. நல்லா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு நம்ம ஸ்டெய்னரில் வடிகட்டணும். நான் வடிகட்ட மறந்துட்டேன், அப்படியே சேர்த்துட்டேன் உள்ளே. வடிகட்டிட்டு சேர்த்தோம்னா நம்மளுக்கு அந்த ஏலக்காய் துகள்கள்லாம் நம்மளுக்கு வாயில் தென்படாது. அந்த pudding சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா smooth ஆக இருக்கும். இது மாதிரி செஞ்சாலும் ஒன்றும் இது இல்லை, வாயில் கொஞ்சம் தென்படாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அதை வடிகட்டிக்கிறோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நம்ம ஏற்கனவே கேரமல் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே இதை உள்ளே சேர்த்துற வேண்டியதான். பார்க்குறதுக்கு இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா smooth ஆக நல்லா கேக் மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். இல்லாட்டினா இந்த பாத்திரம் பொருந்துகிற அளவுக்கு எந்த ஏனம் சரியாக இருக்கோ அதில் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு எண்ணெய் சட்டி மாதிரி எடுத்திருக்கேன். அடியில் ஒரு ஸ்டாண்ட் இருந்ததுன்னா நம்ம ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரம், ஏதாவது பட் தட்டையான பாத்திரமோ இல்லை ஓரளவுக்கு திக்னஸ் உள்ள பா பா பாத்திரம் ஏதாவது வச்சுட்டோம்னா நம்மளுக்கு இதை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி தேவைப்படும், அவ்வளோதான். அதில் தண்ணி ஊற்றி நம்ம வைக்கிற அந்த பேக் பண்ண போகிற அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தில் அந்த தண்ணி வந்து தொடணும் நம்மளுக்கு. நம்ம ஸ்டாண்டு வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்டாண்டுக்கு மேலே அந்த நம்ம pudding வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரம் வந்து அந்த தண்ணியில் லேசாக தொடணும். அந்த தண்ணி வந்து அந்த பாத்திரத்தை தொடுற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி அதுக்கு மேலேயும் ஒரு மூடியால் கவர் பண்ணிடணும். போட்டு முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்திருக்கும். நம்ம கடைசியாக அது வெந்துட்டா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி இல்லாட்டினா ஏதாவது ஒரு ஃபோர்க்கு ஸ்பூன் ஏதாவது அது உள்ளே குத்தி பார்த்துட்டு வெளில எடுத்தோம்னா அதில் எதுவும் ஒட்டாமல் வந்திருக்கும். அப்படி இருந்துட்டுனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை ஓரத்தை நல்லா கத்தியை வச்சு கொஞ்சம் கீறி விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம எந்த பிளேட்டில் கவுக்கணுமோ அந்த பிளேட்டை அது மேலே வச்சுட்டு அப்படியே தலைகீழ கவுத்துடலாம். அழகாக pudding நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். அந்த கேரமெல்லாம் அதில் மெல்ட் ஆகி நல்லா சூப்பராக அதிலலாம் வழிஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது மேலே டெக்கரேஷனுக்காக சும்மா அழகுக்காக ஒரு புதினா இலை, அப்புறம் காஞ்ச திராட்சை தண்ணியில் ஊற வச்சு அதையும் எடுத்து சேர்த்துருக்கேன். இது சும்மா அழகுக்காக தான் சேர்த்துருக்கேன். நம்ம அழகுக்காக பார்க்குறதுக்கு டெக்கரேஷனாக இருக்கிறதுக்காக நம்ம எந்த ஃப்ரூட்ஸ்லாம் வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். பாருங்கள் எவ்வளோ smooth ஆக கட் ஆனுச்சுன்னு. அப்படியே வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சிருது. எல்லா லேயர்லேயும் அப்படியே கீழ் வரைக்கும் அந்த கேரமல் அழகாக அதில் ஒழுகிருக்கு. அது அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த குட்டீஸில் அழகாக குட்டியான புதினா இலையும் ஒரு காஞ்ச திராட்சையும் வச்சாச்சு. இது அப்படியே சாப்பிடும்போது அப்படியே வாயில் கரைஞ்சிருது. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஏலக்காயெல்லாம் வடிகட்டாமல் இருக்கிறதுனால லேஸ் லேஸாக அங்கங்கே கொஞ்சம் கருப்பு கருப்பாக தெரியுது. இல்லாட்டினா இன்னுமே smooth ஆக soft ஆக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி அதில் ஊற்றி நம்ம பேக் பண்ணோம்னாலும் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்கும் பாத்திரம். நல்லா அந்த pudding வந்து இதில் ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ் மாதிரி கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருந்து நம்ம பேக் பண்ணோம்னா நல்லா கொஞ்சம் மொத்தமான பீஸாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக smooth ஆக இருக்குன்னு. அந்த உள்ளுக்குள்ளேயும் அவ்வளோ smooth ஆக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.